அம்மைக்கட்டு நோய் அல்லது தாளம்மை அல்லது கூகைக்கட்டு அல்லது பொன்னுக்கு வீங்கி நோய் வைரசினால் ஏற்படும் ஒருவகை நோய் ஆகும். நமது காதுகளுக்கு சற்று முன்பாக தாடை பகுதியில் காணப்படும் வீக்கத்தின் மூலம் இந்த நோயினை எளிதாக உறுதி செய்யலாம். அம்மைக்கட்டு நோய் குழந்தைகளை அதிகம் தாக்கும் நோயாக காணப்படுகின்றது. இந்த நோயின் தாக்கத்தை குறைக்க வீக்கம் ஏற்பட்ட பகுதிகளில் குளிரான பொருட்கள் கொண்டு ஒற்றி எடுத்தல். வேப்பிலைகளை மஞ்சளுடன் சேர்த்து நீர்விட்டு அரைத்து கன்னத்தில் பூசி வந்தால் பொன்னுக்கு வீங்கி குறையும். கடுக்காயை நன்றாக நீர்விட்டு உரசி எடுத்து அந்த விழுதை வீக்கத்தின் மீது தடவி வந்தால் பொன்னுக்கு வீங்கி குறையும். சிறிதளவு கருஞ்சீரகம் எடுத்து வெற்றிலைச்சாறு விட்டு நன்கு அரைத்து வீக்கத்தில் பற்று போட்டு வந்தால் கன்னத்தில் ஏற்படும் பொன்னுக்கு வீங்கி குறையும். இது வெறும் இரண்டு வாரத்திற்குள் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும்.